ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சமையல்னா முறப்ப முளைப்பாரி முடிச்சுட்டு காப்பெல்லாம் முடிச்சுட்டு இன்றைக்கி வந்து முளைப்பாரியெல்லாம் கரைச்சிட்டு வந்துட்டோம்னு சொல்லிட்டு முன்னாடியே வீடியோவில் காமிச்சிருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன சமையல்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து இது வந்து ஹைராவுக்கு வச்ச ரசம். இதில் உரப்பெல்லாம் இருக்குது, உப்பு இருக்கு, உப்பு கொஞ்சமாக இருக்கும், உரப்பு இருக்காது. இதில் வந்து ஹைராவுக்கு வந்து சாப்பாடு வந்து நாங்கள் விதையா வடிப்போமா, பாப்பாவுக்கு மட்டும் விதையா விதை இல்லாமல் நல்லா வேக வச்சு வச்சுருக்கேன். இதில் வந்து வடி இந்த சாப்பாடுலேருந்தே இருந்தே இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ் வேக வச்சுருக்கேன். இதில் வந்து ரத்த பொரியல் இருக்குது. இதில் ரத்த பொரியல், இதில் வந்து சிக்கன் கிரேவி சிக்கன் கிரேவி இது நான் பண்ணது. இதில் பால் இருக்குது. வெளியில் இன்னும் ரெண்டு குழம்பு இருக்குது, காமிக்கிறேன். ஒன்று வந்து நாட்டுக்கோழி குழம்பு, இன்னொன்று வந்து குடல் குழம்பு. இது வந்து குடல் குழம்பு.
அது பயமா தானக்கா இருக்கு. ஆனா தெரிஞ்ச ஊருதே, ஆனா இருந்தாலும் கொஞ்சம் அது ம் ம் அது என்ன இங்க இருந்து ரெண்டு வருஷமே பாத்துருக்கேன்.
இது வந்து இங்கே பாருங்க,
போன இருக்கு போனதே நான் போயிட்டேன்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்றதுக்காக எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன். இங்கே பாருங்களே, ரத்த பொரியல், சேவல் கறி குழம்பு, நாட்டுக்கோழி, அதுக்கப்புறம் சிக்கன் கிரேவி, குடல் கூட்டு, சாப்பாடு, இவ்வளவுதான். அதுக்கப்புறம் ரசம் எடுத்து வைக்கணும். ரசமும் ரசத்தை மட்டும் ஊற்றி வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ், அதை மட்டும் மறந்துட்டேன். அப்புறம் ரசமும் எடுத்து வச்சாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நாங்களும் சாப்பிட போகிறோம்.
வீணாக்குறது நான் அப்புறம் கட் பண்ணி அக்கா உங்களுக்கு மழையை ஒரு தட்டுல ஒரு பனியன் போட்டு மூலையில.
இப்போ வந்து எங்கள் அம்மாவும் என் தம்பி சாப்பிட உட்காந்தாச்சு. நீ நானும் எங்கள் அம்மாச்சியும் எங்கள் தாத்தா எங்கள் மாமா காலையிலே வேலைக்கு போயிட்டாங்க. கறியெல்லாம் எடுத்து கொடுத்துட்டு அவங்களுக்கு நீ நைட்டு வேலையா, அதனால காலையில் வருவாங்க. உப்பு கறியா? அதில் தாண்டா அம்மா குழம்பு ஊற்றி விட சொல்லிடுச்சு.
அதுல இல்லடா, பூரா காலியா போச்சுடா.
என் தம்பி அதுக்குள்ளே உப்பு கறி வச்சு நான் கேட்டேன் இந்த அம்மாட்ட, ஏம்மா அப்படி பண்ணுற, நீ தானம்மா காரணம். இந்தம்மா சிக்கன் கிரேவி,
கச்சனாம்பிள்ளையே பேசுகிறாள்கிட்ட பார்த்து சண்டை போட்டுருக்கீங்க.
இந்தம்மா பால் பொங்கிருச்சு.
இங்கே
ம் ஒரு வாரம் ஒரு வாரம் வெறும் புளிக்கரைசலாக சாப்பிட்டதுக்கு எனக்கு லெக் பீஸ் சாப்பாடு.
ஆமாம்,
நாங்கள் தான் புளிக்கரைசல் சாப்பிட்டு இவன் வெளியே ஹோட்டல் சாப்பாடு தான். இன்னொரு லெக் பீஸ் இப்போ உள்ளார கிடக்குது தாத்தாவுக்கு.
லெக் பீஸ் அது ஒரு டேஸ்ட்டு தான்.
ம்
இந்த நாட்டுக்கோழி நாட்டு சேவல்லாம் கிடைக்கிறது.
நீந்தே போட மாட்டேங்கிறவ முன்னாடியெல்லாம்.
இந்த குழம்பு.
இந்தாங்க.
வீடியோ இருக்குது.
இந்தாங்க, எடுத்துக்கோங்க.
ஆ, சோறு கொடுடி.
இப்போ சாப்பிட்டீங்களா? ஒரே நேரத்தில் ஏமா? ஆ, என்ன வந்து கத்துது?
இன்றைக்கி எங்கள் வீட்டு சாப்பாடு வந்து நான்வெஜ் தான் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்டு எங்கள் தம்பி எங்கள் அம்மா ஊருக்கு கிளம்பிட்டாங்க. எங்கள் அம்மா விட்டு என் தம்பி வந்துடுவேன். அதுக்கப்புறம் கயிறு கூட கொஞ்சம் நேரம் விளாண்டுக்கிட்டு இருக்க வேண்டியது. அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான ஒரு வேலை இருக்குது. நாங்கள் வாங்கிட்டு வந்த ரோஸ் செடியை வந்து இன்றைக்கி நட்டு வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் ஃபஸ்ட்டு வேலையே. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இங்கே வந்து நான் ரோஸ் செடியை அடம் பிடிச்சி வாங்கிட்டு வந்திருக்கேன். அடுத்தடுத்து காமிக்கிறேன் அதில் எத்தனை பூ பூக்குதுன்னு சொல்லிட்டு. அவ்வளவுதான் இந்த வீடியோ. பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, thanks for வாட்சிங்.